Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, ஆனி மாதம் பத்தொன்பதாம் நாள், அஷ்டமி திதி இன்று பகல் இரண்டு மணி ஏழு நிமிடம் வரை. ஹஸ்தம் நட்சத்திரம் இன்று மதியம் ஒரு மணி ஐம்பது நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய குருவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதன் மூலமான பணவரவுகளை அடைவதற்கோ இது நல்ல உகந்த நாளாக இந்த நாள் அமையும். அதை போலவே இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ஏதேனும் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய விஷயத்தை செய்து அதன் மூலமாக வெற்றிகள், லாபங்களை அடையக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு சூரியன் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய பிள்ளைகளால புகழ் பெருமையெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பு நாளா இந்த நாள் அமையுங்க. பிள்ளைகளுக்கு அந்த வேலை கிடைக்கல, இந்த வேலை கிடைக்கல என்பது மாதிரியான ஒரு கடுமையான ஒரு மன அழுத்தத்தில் இருந்தவங்க, அல்லது நம்ம புள்ளையே நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்குதே, இதை எப்படி பண்ணலாமா, அதை அப்படி பண்ணலாமா என்கின்ற சூழல்களில் இருந்தவர்கள் எல்லாருக்குமே நம்முடைய பிள்ளைகள் உண்மையிலே திறமையானவர்கள், கட்டுக்கோப்பானவர்கள், நம்ம பேச்சை கேட்பாங்க என்கின்ற மாதிரியாக நல்ல மாற்றத்தை அடையக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. இன்னும் ஒரு பதினஞ்சு நாட்களுக்குள்ளே அந்த பலன் உங்களுக்கு தெரியக்கூடிய அமைப்புல மிகச்சிறந்த அளவுல நல்ல விதமாக நடக்கும். இளைய பருவத்தினருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேரு வெளியில தெரியக்கூடிய அமைப்பு, சில வாய்ப்புகள் கிடைச்சி அலுவலகத்திலேயோ வேலை அமைப்புகளையோ கல்வி அமைப்புகளையோ இருக்கும் இடங்கள்ல இப்படிப்பட்ட திறமையானவரா இவர் என்கின்ற மாதிரியாக மேஷராசிக்கார இளைய பருவத்தினருக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைத்து அந்த வாய்ப்புகளின் மூலமாக உங்களுடைய திறமைகள் மற்றவர்களுக்கு தெரியக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில சாதிக்கணும், சமூக ஊடகத்துறைகளில் சாதிக்கணும் என்கின்ற மாதிரியாக ஒன்றை இலக்காக வைத்து அதன் மூலமாக முன்னேற்றங்களை அடைய துடிக்கக்கூடிய அனைவருக்குமே சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் அமைஞ்சிருக்கிற கட்டடங்களின் மூலமாக வருமானங்கள் வரக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். குறிப்பாக சிவில் இன்ஜினியரிங்ன்ற மாதிரி கட்டிடத்துறையில படித்திருக்கக்கூடிய இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே கடந்த காலங்களில் இருந்து வந்த சோதனைகள் விலகக்கூடிய அமைப்புகள் இப்போது நிச்சயமாக உண்டு. பெரியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வாடகை விஷயங்கள்ல இருந்து வந்த கசப்புகள்லாம் கொஞ்சம் விலகும். ஹவுஸ் ஓனரு, டெனன்ட் போன்ற விஷயங்கள்ல கொஞ்சம் சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் இருந்தது. வீட்டை காலி பண்ண சொன்னாலும் அவர் காலி பண்ண மாட்டேன்றாரு, சட்டப்பூர்வமான கோர்ட்டு கிட்டுக்கு போயிருக்கிறாரு. இந்த மாதிரியான ஒரு மாதிரியாக ஏதேனும் ஒரு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல மன நிம்மதியை இழந்திருக்கக்கூடிய அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் அதிலிருந்து அப்படியே விடுதலை வரக்கூடிய இன்னும் ஒரு பதினஞ்சு நாட்களுக்குள்ள இந்த பலன் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அரசாங்கத்திடமிருந்து உதவிகளை பெறுவதற்காக ஏதேனும் விண்ணப்பங்கள் கொடுத்திருந்தவர்கள் எல்லாருக்குமே இந்த வாரத்திலேயே சாதகமான பலன்கள் வரக்கூடிய அமைப்புகளும் இப்போது கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாமல் நன்மைகள் மட்டுமே நடக்கக்கூடிய அமைப்பு. சிலருக்கு மனம் சார்ந்த விஷயங்கள்ல இது வரைக்கும் இருந்து வந்த கலக்கங்கள்லாம் விலகக்கூடிய நிலைமை என எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது ரிஷபத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் அதிபதியான சூரியன் இப்போது ராசியிலேயே குருவோடு சேர்ந்து சுபத்துவமாக இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தம்பிக்கு ஏதாவது தொழில் வச்சு கொடுக்கலாமா, தம்பியோடு சேர்ந்து இதை பண்ணலாமா, அல்லது தங்கைக்கு ஏதாவது ஒன்று செய்யலாமா என்பது மாதிரியாக மூத்த அண்ணன் அக்காள்களாக இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இளைய சகோதரர்களுக்கு ஏதாவது செய்து கொடுக்க வேண்டும் என்கின்ற ஆர்வம் வரக்கூடிய, அதற்கேற்றாற் போல அவர்களும் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இளைய பருவத்தினருக்கு பார்த்தீங்கன்னா எட்டாத கனவாக இருந்த அரசு வேலை அமைப்புகள் இந்த வருஷத்திலேயே கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷமா நான் வந்து கவர்மெண்ட் வேலை எழுதிக்கிட்டு இருக்கிறேங்க, ஆனால் எனக்கு பரீட்சையில் அரை மார்க்கில் ஒரு மார்க்கில் கால் மார்க்கில் போகுதுங்க என்கின்ற மாதிரியாக தொடர்ந்து அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் ஒரு முப்பது வயதுகளில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய நல்ல முன்னேற்றம் இன்னும் ஒரு ஆறு மாத காலத்திற்குள் வேலை கிடைப்பதற்கான அடிப்படை அம்சங்கள் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு நண்பர்களின் மூலமாக நன்மைகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. கிழக்கு தேசங்கள்னு சொல்லப்படக்கூடிய சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் ஏற்கனவே இருக்கக்கூடிய உறவினர்களின் மூலமாக நல்ல தகவல்கள் வரக்கூடிய தன்மை என எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய ஒரு யோக சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க. மிதுன ராசிக்காரர்கள் ஆண் பெண் இருபாலாருக்கும் இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு தனாதிபதியான சூரியன் இன்றைக்கு பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்திருந்தாலும் கூட குருவோடு சேர்ந்திருக்கிறார். வேலை மாற்றம், தொழில் மாற்றம் போன்ற அமைப்புகள் இப்போது ஏற்படும். ஏற்கனவே இருந்த நல்லா இல்லாத இடத்தை விட்டு இப்போது நன்றாக இருக்கக்கூடிய இடத்திற்கு மாறக்கூடிய அமைப்புகள் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. கடந்த ஆறு மாதங்களாகவே மன அழுத்தத்திலே இருக்கிறேன். அதிலையும் குறிப்பாக ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னும் விட்ட குறை தொட்ட குறை போல முழுமையான நல்ல பலன்கள் கிடைக்கல அப்படிங்கிறதான் உண்மை. இவர்கள் எல்லாருக்குமே இந்த நாளிலிருந்து ஒரு பத்து அல்லது பதினைந்து நாட்களுக்குள்ளாக சூரிய மாற்றம் நடப்பதற்குள்ளாகவே நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு யோக சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு விரயங்கள் அடிக்கடி வரும், செலவுகள் அப்படியே தாங்க முடியாத அமைப்புகளாக இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு வழியில காசு வந்துடுது, பரவாயில்ல, கடன் வாங்காம இதை இதை இப்படி பண்ணிட்டோம், வர்ற வருமானத்தை கொஞ்சம் சேர்த்து வச்சிருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும், ஆனால் அடுத்தடுத்து செலவாகவே வருது என்பது மாதிரியான எண்ணங்கள் இருந்தாலும் கூட அதிக வருமானம் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். தந்தையை பற்றிய கவலைகள் விலகக்கூடிய அமைப்பு. அப்பா இது வரைக்கும் நம்ம பேச்சை கேட்கவே கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தவர் இப்போ கூட நமக்கு இசைவாக கருத்து சொல்லுகிறாரே என்கின்ற மாதிரியான தந்தையிடம் நல்ல மாற்றங்கள் தெரியக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு ராசிநாதனாகிய சூரியன் லாபம் வெற்றி என்று சொல்லப்படக்கூடிய பதினோராம் இடத்துல குருவோடு சேர்ந்திருக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. ஐந்தாம் அதிபதியும் ஒன்றாம் அதிபதியும் இன்றைக்கு ஒன்றாக இணைந்து வெற்றி என்கின்ற அமைப்புகள் இருப்பதால் அதிர்ஷ்டத்தின் மூலமாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல கடன் நிவர்த்தி, நோய் நிவர்த்தி, வெற்றிகள் உள்ள அமைப்புகள். யாரை ஜெயிக்க முடியலன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ அவர் அப்படியே அவரே மனம் மாறி நமக்கு கீழே வரக்கூடிய சூழல் என அலுவலகம், தொழில் அமைப்புகளில் இதுவரைக்கும் இருந்து வந்த மன அழுத்தங்கள் விலகக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. சொந்த வாழ்க்கையில கூட பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவு இன்றைக்கு ரொம்ப இணக்கமாக இருக்கும். பிள்ளைகளை பற்றிய அமைப்புகள், பிள்ளைகளுக்கு இதை செய்யலாம் அதை செய்யலாம் என்கின்ற மாதிரி நிலைமை. பெண் குழந்தைகளுக்கு திருமணம் ஆகவில்லையே என்கின்ற கவலைகள் இருந்தவர்களுக்கு நல்ல வரன்கள் ஒரு பத்து நாட்கள் பதினைந்து நாட்களுக்குள்ள வரக்கூடிய சூழல் என சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல நற்பலன்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சட்டப்பூர்வமான போராட்டங்கள் அமைப்புகள் இருக்கக்கூடியவர்களுக்கு கோர்ட்டு, காவல்துறை போன்ற நடவடிக்கைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு விரையாதிபதியான சூரியன் இன்றைக்கு பத்தாம் இடத்துல குருவின் தொடர்போடு இருக்கக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஏற்றுமதி இறக்குமதி போன்ற தொழில் அமைப்புகள் நல்லா இருக்கும். ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய தொழில் அமைப்புகளை செய்கிறவங்க, ஒரு பஸ்ஸு லாரி இதெல்லாம் வச்சிருக்கிறவங்க, பஸ்ஸில் டிரைவர் கண்டக்டராக வேலை செய்யக்கூடியவர்கள், ரயில்வே சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கிறவங்க, கார், பைக்கு, ஆட்டோ, டாக்ஸி போன்றவைகளை ஓட்டக்கூடியவர்கள் அனைவருக்குமே இந்த நாளும் இன்னும் ஒரு பத்து நாட்களும் நிறைவான நாட்களாக இந்த நாள் அமையும். நல்ல வருமானம் கொஞ்சம் வரும், கொஞ்சம் நாலு காசு பத்து காசு மிச்சம் பிடிக்க முடியும். என்னதான் என்னத்தை பெருசாக மிச்சம் பிடிக்கிறது அப்படின்னு நினச்சா கூட பத்து ரூபாய் சேகரித்தாலும் சேமித்தாலும் அது பத்து ரூபாய் தானே என்கின்ற மாதிரியாக ஏதோ ஒன்றை இன்றைக்கு ஆரம்பித்து வைப்போம் என்கின்ற அளவில் சிக்கனமாக இருக்க மனது தூண்டக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு மனக்கட்டுப்பாடு இருக்குங்க. எவ்வளவு சம்பாதிச்சாலும் நமக்கு போய்கிட்டே இருக்கு, இதுக்கு என்ன காரணம், நம்மகிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு, இந்த பழக்கத்தை நிறுத்தினா டெய்லி ஒரு ஐநூறுரூவா சேமிக்கலாமே என்கின்ற மாதிரியாக சில விழிப்புணர்வு எண்ணங்கள் இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மனதை கட்டுப்படுத்தி அதன் மூலமாக மகத்தான சாதனைகளை செய்ய முடியும் என்பதை நீங்கள் உணரக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான சூரியன் இன்றைக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தந்தையின் மூலமாக வருமானங்கள் நல்ல சந்தோஷமான செய்திகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சொந்த ஊர் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இப்போதைக்கு நல்லா இருக்கும். அப்பா தந்த சொத்துக்களை அனுபவிக்க முடியாமல் இருப்பவர்கள், அப்பாவால் வந்தவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய சித்தப்பா, பெரியப்பா, அத்தைமார்கள் போன்றவர்களோடு கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் இருப்பவர்களுக்கு சுமூகமான தீர்வுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும்.
சிலருக்கு தூர இடங்கள்ல இருக்கக்கூடியவர்கள், வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடியவர்கள், வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு தமிழ்நாட்டிற்கு, இந்தியாவிற்கு திரும்பி வந்துவிட வேண்டும் என்கின்ற எண்ணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். ஒரு சிவ தரிசனம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பழம்பெருமை வாய்ந்த ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கட்டப்பட்ட ஒரு அதிக சக்தி வாய்ந்த ஒரு பேராற்றல் மிகுந்த ஆலயத்துல சிவனுடைய தரிசனம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளாகவும் இந்த பலன்கள் ஒரு பத்து பதினோரு நாட்களுக்குள் நடந்துவிடக்கூடிய ஒரு சுப நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக அமையுங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா பாக்கியங்கள் இன்றைக்கு கிடைக்கக்கூடிய தன்மை உண்டு. என்ன பாக்கியம் உங்களுக்கு? வேலை சரியா கிடைக்கலையா, தொழில் நல்லா இல்லையா, புத்திர பாக்கியம் கிடைக்கலையா, திருமண பாக்கியம் நடக்கலையா, இப்போது நீங்கள் இருக்கின்ற வயதில் நியாயமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒன்று கிடைக்கவில்லையே என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு அதற்கான அந்த எண்ணங்கள் அப்படியே நிறைவேறக்கூடிய பத்து நாட்களுக்குள் இந்த பலன் நடக்கக்கூடிய சுப நாளாக அமைந்திருக்கிறது துலாத்தினர் எல்லோருக்கும் இன்று. விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியாகிய சூரியன் எட்டில் மறைந்தாலும் சுபரோடு சேர்ந்து அல் வலிமையாக இருக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மறைமுகமான தனலாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. வேலையில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், ஏதோ ஒரு விதத்துல சம்பளம் தாண்டிய சில இதர வருமானங்கள்னு சொல்றோம் இல்லையா, அந்த இதர வருமான அமைப்புகளில் சில பல அமைப்புகளின் மூலமாக வருமானங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக, ஒரு சந்திப்பு கூட, இவரை போய் பார்க்கணும்னு நினைச்சோம், ஆனால் இவரை போய் பார்த்துட்டோம், அவரை விட இவரே எனக்கு நல்ல விதமாக செய்து கொடுத்தார் என்பது மாதிரியாக எதிர்பாராத சந்திப்புகள், எதிர்பாராத திட்டங்களின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும் ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புகளில் கடந்த காலங்களில் ஏதோ ஒரு வகையில் விரயங்களை சந்தித்தவர்கள், நஷ்டங்களை சந்தித்தவர்களுக்கு அதிலிருந்தே ஓரளவிற்கு இழந்த பணத்துல ஒரு பாதியோ கால்வாசியோ திரும்ப வரக்கூடிய, எதிலும் நன்மைகள் அதிகமாக இருக்கக்கூடிய யோக நாளாக அமைந்திருக்குதுங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியும் ராசிநாதனும் ஏழாம் இடத்தில் ஒன்று கூடி ராசியை பார்க்கக்கூடிய நல்ல சிந்தனைகள் வரக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவி உறவு இன்றைக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி மாமனார் மெச்சிய மருமகள், மாமியார் மெச்சிய மருமகள்னு இன்னைக்கு பெண்கள் பேரெடுப்பாங்க. சகோதரிகள் அனைவருக்குமே இன்றைக்கு பெரியவர்களிடமிருந்து நல்ல பாராட்டும் ஆசீர்வாதங்களும் கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ஐயா பெண்களுக்கு இப்படின்னு சொன்னா ஆண்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா என்னுடைய பெண்ணை இந்த மருமகன் நன்றாக வைத்திருக்கிறார் என்பதை மனப்பூர்வமாக, அதாவது மாமனாரிடமிருந்தோ மாமியாரிடமிருந்தோ பொருளாதார உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் தனுசு ராசிக்கார ஆண்களுக்கு உண்டு. எப்போ அவங்க மாமனார் ஹெல்ப் பண்ணுவாங்க? பொண்ணை நல்லா வச்சிருந்தா தான் ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான ஒரு சூழல் கடந்த ஒரு வருடமாக தோற்றுப்போன அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே வாழ்க்கையில அப்படிலாம் ஒன்றும் பெருசாக கஷ்டப்பட மாட்டோம், இனிமே நம்ம நல்லா இருப்போம் என்கின்ற நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
மாமன் பெண்ணை அத்தை பெண்ணை மணக்கணும், மாமா பையன் அத்தை பையனை கல்யாணம் பண்ணிக்கணும்ன்ற முயற்சியில் இருக்கிறேன். ஆனால் அதற்கேற்றாற் போல பெரியவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரியான சூழலில் இருக்கிறவர்களுக்கு சொந்தக்கார பெண்ணை, முறை பெண்ணை, முறை பையனை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அதற்கான ஆரம்பங்கள் ஒரு பத்து நாட்களில் இருக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு எட்டாம் அதிபதியான சூரியன் ஆறில் அமர்ந்திருந்தாலும் கூட குருவின் இணைவோடு இருக்கக்கூடிய சுப அமைப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. சூரியன் சார்ந்த விஷயங்கள்ல இன்றைக்கு எதிர்பாராத நன்மைகள், அப்பா விஷயத்துல நல்லதுகள் நடக்கக்கூடிய அமைப்பு, கரண்ட் சம்பந்தப்பட்ட தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் போன்ற அமைப்புகளில் வேலை செய்யக்கூடியவர்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் கடை வச்சிருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இந்த வாரத்துல ஒரு பத்து நாட்களுக்குள்ளாகவே நல்ல லாபங்கள் வரக்கூடிய தன்மை, புதிய கிளைகள் திறக்கக்கூடிய அமைப்பு, இதுவரைக்கும் கஷ்ட நஷ்டத்துல போய் கொண்டிருந்த இந்த தொழில் இனிமேல் லாபங்களை ஈட்டும் என்கின்றதற்கான நம்பிக்கை, அதற்கான சந்திப்புகள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு கடன்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். தொழிலுக்கான முன்னேற்ற கடனாக இருக்கும். கடன் வந்து அசுப கடனாக அமைஞ்சாதான் நமக்கு வாழ்க்கையில அதை திருப்பி கட்ட முடியாம போயிடும். ஆனா ஒரு வளர்ச்சிக்கான கடன் அமைஞ்சா, ஒரு வியாபாரத்திற்கு ஒருத்தர் கடன் கொடுக்கிறார், நம்ம வியாபாரம் பண்ணி லாபம் சம்பாதித்து அந்த கடனையும் அடைத்து லாபத்தையும் நம்ம வச்சுக்கிறோம் இல்லையா? இந்த மாதிரியான வளர்ச்சிக்கான முதலீடுகளுக்கான கடன் அமையக்கூடிய, எதிலும் நன்மைகள் அதிகம் இருக்கக்கூடிய யோக நாளாக அமைந்திருக்கிறது மகரத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு ஐந்தாம் இடத்துல குருவோடு சேர்ந்திருக்கக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பதினோராம் இடமும் ஐந்தாம் இடமும் இன்றைக்கு குருவின் புனித பார்வையால் மிகப்பெரிய அளவில் நன்றாக இருக்கக்கூடிய தன்மையில கணவன் மனைவி உறவு இணக்கமாக இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமையும். புத்திரபாக்கியம் கிடைக்காதவர்கள் அல்லது குழந்தை பிறந்தாலும் பிறந்த குழந்தைக்கு அப்படி ஒன்று சொல்றாங்க டாக்டர், இப்படி ஒன்று சொல்றாங்க, பேச்சு சரியா வரமாட்டேங்குது அல்லது நடப்பதற்கு தாமதமாகிறது, சிறு குழந்தைக்கு ஏதாவது ஒரு பெரியதாக ஒன்று வந்து விடுமோ என்பது மாதிரியாக வெளியே சொல்ல முடியாத மனவேதனையில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் அனைவருக்குமே அப்படிலாம் ஒன்றும் இல்லை, குழந்தை நல்லா இருக்கும்ன்ற ஒரு தைரியம், தன்னம்பிக்கை அமைப்புகள் வரக்கூடிய நாளாகவும், மருத்துவர் கூட சரியாக இது நன்றாக இருக்கிறது, ஒன்றும் கவலைப்பட வேணாம்னு சொல்லக்கூடிய ஒரு எல்லாம் நன்மையாக நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைய பருவத்தினருக்கு இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு முயற்சிகள் பலிக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. எதை எதை இதுவரைக்கும் முயற்சி பண்ணி தோத்து போயிட்டீங்களோ அந்த தோத்து போன இடத்திலிருந்தே வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் அறிமுகப்படுத்தி கொள்ளக்கூடிய, ஒருவருக்கொருவர் உதவிகள் செய்யக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு நான்காம் இடத்துல குருவோடு சேர்ந்து பத்தாம் பாவகத்தை பார்க்கிறார்.
வீடு சார்ந்த விஷயங்கள், கடன்கள் போன்றவைகள் அப்படியே கொஞ்சம் மனசை உறுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். வீட்டு வாடகை கூட கொடுக்க முடியல, ரெண்டு மாசமா பண நிலைமைகள் சரியா இல்லை, இஎம்ஐ கட்டுறதுக்கு ரெண்டு மாசமா பணம் வரல என்கின்ற மாதிரியாக பணத்தை எங்கே தேடுவது என்பது மாதிரியான விஷயங்கள் இப்போது முப்பது வயதுகளில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள், குறிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதிரியான சோதனைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆனாலும் தங்கத்தை சுட சுடத்தான், நெருப்பில் காட்ட காட்டத்தான் அது வந்து பல பல பலன்னு வருது இல்லையா? அந்த மாதிரி மீனராசிக்காரர்களுக்கு சோதனைகள் வரும் பொழுதுதான் உங்களுடைய செயல் திறமையும் உங்களுடைய உண்மைத்தன்மையும் உங்களுடைய உழைப்பும் வெளியே வரும் என்பதால் இந்த மாதிரியான கஷ்டத்துக்கெல்லாம் மீனராசிக்காரர்கள் பெரிய அளவில் ரியாக்ட் பண்ண மாட்டீங்க, நீங்கள் நல்லாவே இருப்பீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போது நான்காம் இடத்துல குரு பகவான் வலிமையான ஒரு இடத்துல இருக்கனால தொழில் முறை அமைப்புகள் நல்லா தான் இருக்கும். என்ன கொஞ்சம் அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்தை ஒன்றுக்கு ரெண்டு முறை செய்ய வேண்டியது, ஒன்று ஒரு இடத்திற்கு போவது ஒன்று இடத்துல போய் முடிகிறத நாலு தடவை போய் முடிகிறது என்பது மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் இறுதியில் வெற்றி உங்களுக்கு என்கின்ற அமைப்புகள் மனம் உணரக்கூடிய ஒரு சிறப்பு நாளாகவே அமைஞ்சிருக்கு மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். கடந்த ரெண்டு நாட்களாக சூரியன் சந்திரன் ஜாதகத்துல எப்படி எந்த நிலைமையில இருந்தா நல்ல பலன்கள் தந்துருவாங்க அப்படிங்கிறத பார்த்துட்ட நிலையில இன்றைக்கு மூன்றாவதாக வரிசைப்படுத்தக்கூடிய செவ்வாய் என்கின்ற கிரகம் ஒருவருடைய ஜாதகத்துல எங்கே எப்படி இருந்தால் நல்லது அப்படிங்கிறத பார்த்துடலாம். உண்மையிலே செவ்வாய் வந்து கேந்திரத்துல உச்சமாக இருப்பது, ஆட்சியாக இருப்பது ருசக யோகம் என்கின்ற ஒரு நல்ல தன்மையான அமைப்புகள்னு நம்முடைய பழம்பெரும் மூல நூல்கள் சொல்லுகின்றன. ஆனால் செவ்வாய் கேந்திரத்துல வலிமையாக இருந்து, உதாரணமாக ஏழாவது கேந்திரத்தில் அவர் வலிமையாக இருந்து லக்னத்தை பார்த்தாலோ, பத்தாவது கேந்திரத்தில் உச்சம் போன்ற அமைப்புகளில் வலிமையாக இருந்து தன்னுடைய நான்காம் பார்வையாக லக்னத்தை பார்த்தாலோ, அந்த ஜாதகர் கோபம் கொண்டவராக, அதிகார விரும்பியாக, அதிகார வெறியர்னே சொல்லலாம். அந்த காலத்துல இருந்த சூழ்நிலைகள் வேற, இந்த காலத்துல இருக்கிற சூழ்நிலைகள் வேறங்க. அந்த காலத்துல சட்டம் ஒழுங்கு இல்லாத காலகட்டங்கள்ல அதிகார அமைப்புகள்ல ஆர்வம் உள்ளவர்கள் தங்களுக்குள்ள ஒரு படை திரட்டி கொண்டு சட்டம் ஒழுங்கு இல்லாம ஒரு நாட்டை கைப்பற்றக்கூடிய அமைப்புகள்ல செவ்வாயுடைய பலம் அதிகமாக தேவைப்பட்டது. ஆனா இந்த காலத்துல ஒருவரை அடித்தால் கூட நமக்கு தண்டனை கண்டிப்பாக உண்டு என்கின்ற சூழல்ல ஜோதிடத்தை வேறு மாதிரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற உணர்வு, புரிந்துணர்வு உள்ளவனாகிய நான் இந்த ருஷக யோகம் என்பது கேந்திரங்கள்ல அவர் இருந்தாலே வளர்பிறை சந்திரனோடோ சுக்கிரனோடோ குருவோடோ சேர்ந்திருந்தா மட்டும்தான் நல்ல பலனை செய்வார். உண்மையில் பத்தாம் இடத்தில் ஆட்சி உச்சம் போன்றவைகளை அவர் அடைந்திருந்தால் கூடவே திக்பலம் என்பதையும் அடைஞ்சிருப்பாருங்க. பாப கிரகங்கள் கேந்திரத்துல ஆட்சி உச்சத்தையும் கூடவே ஒரு திக்பலத்தையும் அடைவது என்பது பெரிய நன்மைகளை நிச்சயமாக செய்யாது. ஆகவே கேந்திர கோணங்களில் ஜாதகத்தில் செவ்வாய் ஆட்சி உச்சமாக இருந்தால் அவர் நான் அடிக்கடி வலியுறுத்தி சொல்லக்கூடிய சுபத்துவம் என்கின்ற வளர்பிறை சந்திரனோடோ அல்லது பௌர்ணமியை விட்டு அப்போதுதான் விலகி இருக்கக்கூடிய சந்திரனுடைய பார்வை இணைவு போன்ற அமைப்புகள், அல்லது பிருகுமங்கல யோகம் என்று சொல்லப்படக்கூடிய சுக்கிரனோடு அல்லது குருமங்கல யோகம் என்று சொல்லப்படக்கூடிய குருவின் பார்வை இணைவு போன்றவைகளோடு இருந்தா அந்த செவ்வாய் செவ்வாயுடைய தசையில அபரிமிதமான நல்ல யோக அமைப்புகளை செய்வார். உண்மையில் லக்னத்துல செவ்வாய் இருந்தால் அவர் கோபக்காரனாக இருப்பார். பக்கத்துல மற்றவங்க வந்து பேச முடியாத ஒரு குணம் கொண்டவராக இருப்பார். அதே நேரத்தில் அந்த செவ்வாய் சுபத்துவமாக இருந்தால் அந்த கோப குணம் சற்று கொஞ்சம் மறைந்திருக்கும். சில பேரை பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு காசு கொடுப்பாங்க, அடிச்சுட்டு ஆதரவாக இருப்பாங்க. கவனிச்சிருக்கிறீங்களா? ஐயோ இவரை போய் அடிச்சிட்டோமே, எந்தப்பா சாப்பிட்டியாப்பா கொண்டாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒருவரை தண்டனைக்குள்ளாக்கியதற்கு பிறகு, பனிஷ் பண்ணதற்கு பிறகு அவரிடம் ஆதரவாக நடந்து கொள்ளக்கூடிய தன்மை இந்த சுபத்துவ செவ்வாய்க்கு மட்டுமே உண்டு. ஆகவே செவ்வாய் எங்கிருந்தாலும் அவர் சுபத்துவமாக இருக்கின்ற நிலைமையில கட்டிடம், மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம், நெருப்பு, பூமி போன்ற அமைப்புகள்ல அவருடைய தசையான ஏழு வருடங்கள்ல மிகப்பெரிய நன்மைகளை அவர் செய்வாருங்க. ரெண்டு மூன்று பதினொன்று போன்ற இடங்கள் கூட அவருக்கு நல்ல இடங்க தாங்க. அஞ்சு ஒன்பது போன்ற கோண இடங்கள்ல அவர் உதாரணமாக கடக லக்னத்திற்கு அவர் ஐந்தாம் இடத்துல அவர் ஆட்சியாக இருப்பதை விட கோணம் கேந்திரம் என்று சொல்லப்படக்கூடிய பத்தாம் இடத்துல அவர் ஆட்சியாக இருப்பது நல்லது. பாபர்கள் எப்பவுமே கேந்திரத்தில் இருந்தால் அது ஒரு தனி வலிமை. அதிலும் சுபத்துவமாக இருந்தால் அந்த கேந்திர அமைப்புகளை அவர் நல்ல விதமாக செய்வார்கள். சனியும் செவ்வாயும் முதலில் தானிருந்த வீட்டின் அமைப்பை கெடுத்து அதற்கு பிறகு நன்மைகளை செய்யக்கூடியவங்க. இதை முழுக்க புரிஞ்சுக்கிறதுக்கு நீண்ட கால அனுபவங்கள் ஜோதிடத்துல வேணுங்க. ஏன் அப்படின்னு சொன்னா செவ்வாய் முக்கால் பாவர், சனி முழுப்பாவர் என்பதன் அடிப்படையில தான் செவ்வாயுடைய தன்மைகள் அமையும். ஆக மூன்று பதினோராம் இடங்களில் அவர் இருப்பது நல்லது. பத்தாம் இடத்தில் ஆட்சி உச்சம் பெறாமல் திக்பலமாக மட்டும் இருந்து சுபத்துவமாக இருந்தால் மிகப்பெரிய நல்ல பலன்களை கண்டிப்பாக செய்வாருங்க. ஆகவே செவ்வாய் எங்கிருந்தாலும் அவர் சுபரோடு சேர்ந்திருப்பது, சுபத்துவமாக இருப்பது, சனியோடு சேராமல் ராகுவோடு சேராமல் சனியின் பார்வையை பெறாமல் இருப்பது மிகப்பெரிய நன்மைகளை கண்டிப்பாக செய்யுங்க. நாளைக்கு புதன் எங்கே எப்படி இருந்தால் என்பதை பார்க்கலாங்க. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.